உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எனது சேனல் Good Heart Good Health சார்பாக பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது பாண்டிச்சேரியின் கள நிலவரம் தான். இப்போ நம்ம போன வீடியோவில் நான் கேட்டிருந்தேன், உங்கள் உங்கள் ஏரியாவில் என்ன மாதிரி நம்ம பேட்டைக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது, எனக்கு வந்து வாட்ஸ்அப் மூலயமா கூட அனுப்புங்க, நான் நம்ம சேனலில் அதை பதிவிடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, பாண்டி காரைக்கால் இதுலேருந்து நான் முன்னவே சொன்னேன், நான் காரைக்கால் பக்கம்தான் இருக்கேன், அதனால் எனக்கு அங்கே என்னங்கிறது எனக்கே நேரடி நிலவரம் தெரியும். காரைக்காலில் வந்து முருகராம், ஷமீனா அப்படிங்கிற ரெண்டு ஸ்க்ரீனில் பேட்டை போயிட்டுருக்கு. ரொம்ப ஹியூஜ் ரெஸ்பான்ஸு, டெய்லி படம் ஃபில் ஆகிட்டே இருக்குது. இதில் வந்து ஷமீனாவில் வந்து special show early morning eight o'clock open பண்ணாலும் அந்த ஷோவும் ஃபில் ஆகிடுது அப்படிங்கிற தகவல் நமக்கு தொடர்ந்து கிடச்சிட்டு இருக்கு. அதற்கு அடுத்தது பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா ஜீவா பாலாஜி, ஜீவா ருக்மணி, பாலாஜி, அசோக்கு, அதுக்கப்புறம் வந்து எஸ்பிஐ சினிமாஸ், இங்கே வந்து தலைவருடைய பேட்டை வந்து ராஜ்யம் நடத்திக்கிட்டு இருக்கு. இதில் எப்போதும் பாலாஜி தேட்டர் ரொம்ப ஃபேமஸ். அது என்னென்னா அந்த செலிப்ரேஷன் மூடெலாம் கொடுக்கக்கூடியது. அதில் எந்த படம் போட்டாலும் ஃபில் ஆகிடும். தலைவர் படம்னா சும்மா ஆகுமா? அது நல்லா போயிட்டுருக்கு. ஜீவா ருக்மணி அப்படி தான். எஸ்பிஐ சினிமா சூப்பராக இப்போ முன்ன அது கிடையாது, இப்போ தான் அதை பில் பண்ணி பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து என்ன பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எங்களுக்கு நாங்கள் அடைஞ்ச மகிழ்ச்சியை விட இந்த பேட்டை எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து எனக்கு ஒரு நேர் வந்து டைரெக்டாகவே ஃபோன் பண்ணி பேசினார். பத்தாம் தேதியிலேருந்து இன்றைக்கி என்ன பொங்கல் பதினஞ்சாம் தேதி, பதினாலாம் தேதி வரைக்கும் எந்த ஷோவுமே விடாமல் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டே இருக்குது தலைவா. ரொம்ப இது இது இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு நாங்கள் பாண்டிச்சேரியில் வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா முன்னாடிலாம் என்ன ஆகும்னா, ஒரு படத்தை வந்து ஏன்னா சிங்கிள் ரிலீஸ் அந்த மாதிரிலாம் வரும்போது எல்லா தேட்டர்லேயும் படம் போடுவாங்க. பட்டு அந்த அளவுக்கு வந்து எப்படின்னா நம்ம ஹவுஸ்ஃபுல்ஸ் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கிறது வந்து எம்டியாக போய் உட்காரும்போது கிடைக்கிறது இல்லை. இப்போ நமக்கு வந்து ரெண்டு படங்கள் வந்ததுனால நம்ம படம் எந்த தேட்டரில் போனாலும் ஹவுஸ்ஃபுல்லாகவே இருக்குது. அது பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னாரு. இன்னொரு நேரம் எனக்கு பதிவு பண்ணாரு தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அவர் வந்து பத்தாம் தேதி படம் பார்த்துட்டாராம். ஆனால் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு எல்லா நாளுமே தேட்டருக்கு போவாராம். என்ன காரணம்னா அந்த ஹவுஸ்ஃபுல் போர்டு போ பார்த்தானே அவருக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வருது அப்படின்னு பதிவிடுறாரு. இது யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான ஃபீலிங் இல்லை. ஹவுஸ் போர்ட் போ ஹவுஸ்ஃபுல் போர்டெலாம் பார்த்து அதெல்லாம் ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த தனியாக ஒரு படம் வரும்போது மூணு நாள் தாங்க ஒரு படத்துக்கு ஆயில் கிழமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டர்லையும் காற்று வாங்க தொடங்கிடும். ஆனால் இங்கே பேட்டை பாருங்கள், ராஜாங்கம் நடத்திக்கிட்டு இருக்குது. அதான் அவர் சொன்னார், டெய்லி போய் பார்ப்பாராம் இதில் பாலாஜி தேட்டரில் நின்று பார்த்துட்டு ஹவுஸ்ஃபுல்லா அப்பா திருப்தி அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாராம். அவர் பாவம் நேராக போய் நின்று அதை பார்த்து திருப்தி அடைகிறாரு. நம்ம ஆன்லைனில் எடுத்து போட்டு பார்த்தானே ஹவுஸ்ஃபுல்னு வரும்போது அதை பார்த்து நம்ம ஒரு சந்தோஷம் வரதானே செய்யுது. இந்த மாதிரி ஒரு மிக பெரிய விஷயத்தை பதிவு பண்ணாங்க. அடுத்தது சேலத்துலேருந்து ஒரு நேரம் பதிவு பண்ணார். அங்கேயும் தொடர்ந்து படம் வந்து ஃபுல்லாக போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து இந்த நாகர்கோயில் கன்னியாகுமரி அங்கே எப்படி படம் போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துகிட்டு இருக்கும்போது அதுக்கும் நம்ம நேர் ஒருத்தர் பதில் போட்டிருந்தார், நாகர்கோயிலில் படம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்களேன், இமயம் முதல் குமரி வரை தலைவருடைய ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இதை நம்ம சொல்ல தோணுது. ரொம்ப அற்புதமான தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதை கேட்குறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதை உங்களுக்கு சொல்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு முறை சொல்லிடுறேன், பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் ஃபேமிலியோட நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். பொங்கல்னாலே பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கல் ரொம்ப நல்ல பொங்கலாக இருக்குது. ரொம்ப ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.